வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் பதினொன்று. தலைப்பு: பிறவியின் நோக்கம். இயற்கையின் ஆதிநிலையே தெய்வம் எனப்படுகிறது. அதனுள் அமைந்த வேகம் ஆகாசம் எனும் பரம அணு துகளாகி அவையே பிரபஞ்ச ஆற்றல் களமாகியது. அந்த ஆற்றலின் திணிவின் வேறுபாடுகளும் காற்று, வெப்பம், நீர், நிலம் எனும் மற்ற நான்கு பூதங்களுமாகிய அவை கூட்டால் உயிர்கள் பலவாயின. ஐம்புலன்கள் மூலம் தன் இருப்பு நிலை, இயக்க சிறப்புகள், அழகு, மதிப்பு இவற்றை உணர்ந்து உயிர் நிறைவு பெறுகிறது. கடைசியில் மனம் உயிர் தன் மூலநிலை இவையறியும் ஆர்வமே ஆறாவது அறிவாக விரிந்தது. ஐம்புலன்களோடு இயங்கிய உயிர்களின் தொடர்பாக மனித உருவம் வந்ததால் ஆறாவது அறிவு போதிய வளர்ச்சியும் விழிப்பும் பெறும் வரை புலன் வழி மயங்கி உணர்ச்சி வயப்பட்டு ஆறு குணங்களாகிய துன்பம் விளைக்கும் செயல்களை ஆற்றி அவற்றின் விளைவாக பாவப்பதிவுகளை அதிகமாக்கிக் கொண்டது. புலன் மயக்க மாயையும் தீய செயல்களால் பாவப்பதிவுகளும் தன்னை அறியா மயக்கத்தால் ஆணவமும் பெருகி இவையே ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களாகி துன்பங்களும் சிக்கல்களும் வாழ்வில் பெருகின. சிந்தனை உயர்ந்தபோது தனது மூன்று கலங்கங்களை போக்கிக் கொண்டு அறிவை பெருக்கி முழுமையடைந்து ஆதிநிலை வரைக்கும் விரிந்து அதோடு லயமாகி அறிவு செயல்படுகிறது. எனவே நாம் எந்த செயல் புரிந்தாலும் கலங்கம் போக்கவும் அறிவு பெருகவும் அது உதவியாக அமைய வேண்டும். அப்போதுதான் இனிமை, அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி வாழ்வில் அமையும். குண்டலினி யோகம் தவம், தற்சோதனை, குணநல மேன்மை, முழுமை பேறு இவற்றை அடக்கமாக கொண்டதால் உயிர் விடுதலை பெற இது ஏற்ற நல்ல மன சாதனையாகும். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.